வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் கவி. நாகப்பட்டினம் தொகுதி எம்பியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகக் குழு உறுப்பினருமான செல்வராஜ் உடல்நலக்குறைவால் காலமானார். நுரையீரல் தொற்று காரணமாக கடந்த சில மாதங்களாகவே சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நள்ளிரவு 1 மணி அளவில் உயிரிழந்தார். திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியை சேர்ந்த செல்வராஜுக்கு கடந்த ஜனவரி மாதம் நுரையீரலில் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. உடனடியாக அவர் திருவாரூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து மேல் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட செல்வராஜ் அதற்கான தொடர் சிகிச்சை எடுத்து வந்த சூழலில் தான் நுரையீரல் தொற்று கண்டறியப்பட்டிருந்தது. 67 வயதான செல்வராஜ் 1989, 1996, 1998, 2019 ஆகிய ஆண்டுகள் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்துள்ளார். கடந்த மாதம் மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெற்ற நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் போட்டியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வராஜ் மறைவுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இரங்கல் தெரிவித்துள்ளது. மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ள இரங்கல் செய்தியில், தொகுதி மக்களின் பிரச்சினைகளுக்காக போராடியவர் மறைந்த எம்பி செல்வராஜ். காவிரி நதிநீர் பிரச்சினையில் நடுவர் நீதிமன்றம் அமைக்க கோரி 110 கிலோமீட்டர் மனித சங்கிலி நடத்தியதில் முக்கிய பங்கு வகித்தவர் எம்பி செல்வராஜ். தொடர் சிகிச்சையிலும் கட்சி பொறுப்பு, மக்கள் பிரதிநிதியாக தொகுதியில் சலிக்காமல் பணியாற்றினார். நாகை தொகுதியில் மக்கள் பிரச்சினையில் சோர்வடையாமல் முனைப்போடு செல்வராஜ் செயல்பட்டார். இவருடைய இறுதிச் சடங்கு நாளை காலை 10 மணிக்கு நடைபெறும் என்று கூறியுள்ளார். இதற்கிடையே எம்பி செல்வராஜ் மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினும் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செல்வராஜ் மறைவு செய்தி கேட்டு வேதனையடைந்தேன். டெல்டா மாவட்ட ரயில் திட்டங்கள், வேளாண் மக்கள் உரிமைக்காக பல போராட்டங்கள் நடத்தினார். செல்வராஜை இழந்து வாடும் குடும்பத்தினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர், நாகை தொகுதி மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார்.